நண்பர்கள் அனைவருக்கும் என் இனிய வணக்கம். இந்த மழை காலம் ஆரம்பிச்சு அப்படின்னு ஆச்சுனாலே இந்த பண்ணை வச்சுருக்க நம்ம எல்லாருக்குமே வேலை பளுவும் அதிகமாக ஆரம்பிச்சிடும். அதோடு சேர்ந்து இந்த நோய் பராமரிப்பு மேலாண்மையும் வந்து எல்லாருக்கும் பெரிய தலைவலியாயிரும். கோழி பண்ணை வச்சுருக்கவங்களுக்குலாம் சளி தொல்லை, வெள்ளை கழிச்சல், இப்படி பல பிரச்சனைகளில் நமக்கு வந்து வேலை பளுவும் இருக்கும். இந்த நோய் மேலாண்மையிலையும் பெரிய பிரச்சனைகள் இருக்கும். இதேமாதிரி இப்போ நீங்கள் பண்ண வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த மழை காலத்தில் எப்படி நம்ம கோழிகளை வந்து பாதுகாக்கலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். மறக்காமல் நோட் பண்ணிக்கோங்க. மெடிசன்ஸ்லாம் சொல்ல போகிறேன். நீங்கள் நோட் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஃப்யூச்சரில் கோழிகளுக்கு சளி தொந்தரவு வரும்போது ஈஸியாக காப்பாற்றிடலாம். வாங்க டீட்டெயிலாக நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயில் பார்ப்போம். ஃபஸ்ட்டு இப்போ நம்ம வந்து ஷெட்டில் வந்து கோழிகள் வளர்க்கும்போது மழை காலத்தில் நம்ம ஷெட்டை சுற்றி தண்ணி நிற்குது அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா மேக்ஸிமம் அந்த தண்ணி நிற்காத அளவுக்கு நம்ம ஷெட்டை ரெடி பண்ணிடுங்க. ஏதோ நம்மளோட பண்ணையிலையும் அது இந்த வேலை தான் போய்கிட்டு இருக்குது. ஷெட்டை சுற்றி தண்ணி நிற்காத அளவுக்கு. ஏன்னா அந்த ஷெட்டில் சுற்றி நிற்கிற தண்ணியை ஃபஸ்ட்டு நம்ம கோழிங்க குடிக்கும்போது அதில் இருக்க வைரஸ், பாக்டீரியா, அதனால தான் ஃபஸ்ட்டு வந்து சளி வந்து ஆரம்பிக்குது. இந்த சளி தான் அப்புறமா ஒரு 3 or 4 டேஸில் குறைசாக மாறி மறுபடியும் நம்ம கோழிகளுக்கு இழப்புக்கு காரணமாகுது. ஸோ மேக்ஸிமம் இந்த தண்ணி வந்து தேங்காத அளவுக்கு நம்ம பண்ணையை சுற்றி ரெடி பண்ணிக்கலாம். நீங்கள் மேய்ச்சல் முறையில் தான் வளர்த்துட்ருக்கீங்க அப்படின்னா ஒரு 2-3 டேஸ் அந்த மழை தண்ணி வடிகிற வரைக்கும் நம்ம ஷெட்டுக்குள்ளே அடைச்சி வச்சு அதுக்கு தீவனம் கொடுத்து கூட வளர்க்கலாம். அப்படின்னாச்சுன்னா அந்த பாதிப்பு வந்து ரொம்ப குறைக்கலாம். நோய் பாதிப்பால் ஏற்படுற இழப்புகளை வந்து நம்ம குறைக்கிறதுக்கு அந்த தீவன செலவு கொஞ்சம் அதிகமாகும். ஆனால் அந்த நோய் பாதிப்பில் நம்ம கோழிகள் இழப்பில் வந்து ஒரு பெருளவில் வந்து கட்டுப்படுத்திடலாம். நெக்ஸ்ட்டு வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னாச்சுன்னா மேக்ஸிமம் இதேமாரி மழை டைம் அப்படி ஆரம்பிச்சிச்சு அப்படின்னாச்சுன்னா நம்ம சளி வராமல் இருக்கிறக்காக அது குடிக்கிற தண்ணியில் வந்து அசித்ரால் பவுட்ரு கலந்து வைக்கலாம். அப்படி இல்லைனாச்சுன்னா டெட்ராசைக்கிள் அது கலந்து வைக்கலாம். இப்படி ஏதாச்சும் ஒன்று கலந்து வச்சிங்கன்னாச்சுன்னா மேக்ஸிமம் ஃபஸ்ட்டே சளி வராமல் தடுத்துடலாம். சப்போஸ் இப்போ நம்ம பண்ணையில் இருக்க கோழிங்களுக்கு சளி வந்துடுச்சு, என்ன பண்ணுறது அப்படின்னாச்சுன்னா ஃபஸ்ட்டு எந்த கோழிக்கு சளி வந்திருக்கோ அந்த கோழிங்களை நீங்கள் வந்து செப்பரேட் பண்ணிடுங்க. எல்லா கோழிகளோடும் வைக்காமல் தனியாக செப்பரேட் பண்ணி ட்ரீட்மெண்ட் பண்ண ஆரம்பிங்க. கோழிகளை வந்து மேக்ஸிமம் திறந்து விடாதீங்க வெளியில் ஒன்றா. அந்த சளி தொல்லை முடிகிற வரைக்கும் ஒரு 3 நாள் 4 நாளில் நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணாச்சுன்னா அந்த சளி வந்து நல்லா க்யூர் ஆயிரும். ஸோ அது வரைக்கும் எல்லா கோழியும் ஒன்றா திறந்து விட்டு எல்லா கோழிக்கும் சளி வந்து எல்லாத்துக்கும் நம்ம ட்ரீட்மெண்ட் பார்த்து அதில் சப்போஸ் நம்ம ட்ரீட்மெண்ட் ஃபெயிலியர் ஆகி அதுக்கு ஒரு பெரிய இழப்பு ஏற்படுறதோட நம்ம வந்து மேக்ஸிமம் மழை பெய்ய காலத்தில் வந்து மழை நம்ம ஷெட்டை சுற்றி தண்ணி நிற்குது அப்படின்னாலே கோழிகளை வெளியில் திறந்து விடாமல் ஷெட்டுக்குள்ளே வச்சு இரை கொடுக்குறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இல்லை நம்ம திறந்து தான் விட்டு ஆகணும் அப்படின்னாச்சுன்னா இதே மாதிரி அந்த குடிக்கிற தண்ணியில் அஸ்திரால் இல்லை டெட்ராசைக்கிள் இப்படி ஏதாச்சும் கலந்து வச்சுருங்க. அதோட சளி பாதிப்பை வந்து குறைக்கலாம். அது நெக்ஸ்ட்டு வந்து சளியால் பாதிக்கப்பட்ட கோழிகளை வந்து முதல்ல செப்பரேட்டாக பிரித்து எடுத்துருங்க. பிரித்து எடுத்துகிட்டு நம்ம ஃபஸ்ட்டு என்ன நீங்கள் இன்ஜெக்ஷன் போடுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்ஸிமம் 500 இன்ஜெக்ஷன் வந்து 0.5 ml போடலாம். இல்லை அதை கூட சேர்த்து அமக்சிலின் டேப்லெட் 250 டேப்லெட் வந்து நீங்கள் கொடுத்தீங்கன்னா சளி வந்து மேக்ஸிமம் கண்ட்ரோல் ஆகும். ஒரு 2-3 ஒரு 2-3 நாள் கொடுத்தீங்கனாலே போதும், சளி கிளியர் ஆயிரும். அதுக்கப்புறமா நம்ம வந்து நம்ம கோழிங்க கூட அந்த கோழிங்களையும் சேர்த்துக்கலாம். தயவு செஞ்சு சளி இருக்க கோழியை வந்து நல்லா இருக்க கோழி கூட சேர்த்து இருக்கிற எல்லா கோழிக்கும் சளி வர வச்சு நம்ம வந்து மொத்தமாக ஒரு பெரிய லாஸில் கொண்டு போய் விட்டுறோம். நான் நிறைய பண்ணைகளில் பார்த்துருக்கேன். நண்பர்களோட பண்ணையில் முதல்ல புதுசாக ஆரம்பிக்கும் போது இதேமாரி நிறைய தெரியாமல் பல இழப்புகளை நிறைய பேர் சந்திச்சிருக்காங்க. இப்போ நம்ம வந்து ஒரு 3-4 வருஷமாக இந்த பண்ணை வச்சுருக்க நண்பர்களோட பல இருக்கிறதுனால எப்படி சளி மேலாண்மை பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி அவங்கக்கிட்ட இருக்க நாலேஜை தான் வந்து நான் அவங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் இதே மாதிரி பண்ணீங்க அப்படின்னாச்சுன்னா மேக்ஸிமம் சளியில் குறைசா வந்தோ வெள்ளை கழிச்சல் வந்தோ நம்ம கோழிகள் வந்து கண்டிப்பாக சாகாது. நமக்கு வந்து பண்ணையில் வந்து பெரிய லெவலில் லாஸ் ஆகாது. அதேமாதிரி இந்த மழை டைமில் இது வந்து நீங்கள் வந்து புதுசாக கோழிகளை வந்து உள்ளே வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணாதீங்க. தயவு செஞ்சு வெளியே இருந்து வாங்கிட்டு வந்து உள்ளே உடனே டேரெக்டாக கொண்டு வந்து விட்டுறாதீங்க. அப்படி வாங்கினீங்கன்னா அப்படின்னாச்சுன்னா ஒரு வாரம் வேறு எங்கேயாச்சும் வச்சு, பண்ணையிலே இல்லை வேறு எங்கேயாச்சும் வச்சு அதை வந்து நீங்கள் அனலைஸ் பண்ணி எந்த நோயும் இல்லை அப்படின்ட்டு தெரிஞ்சதுக்கு அப்புறம் வேணால் கொண்டு வந்து உள்ளே இன்ட்ரோ பண்ணுங்கள். மற்றபடி கொஞ்சம் சீப்பாக கிடைக்கிது அப்படிங்கிற எந்த காரணத்தை கொண்டும் உள்ளே கொண்டு வந்து விட்டுறாதீங்க. அது ஒரு பெரிய லாஸாக கொண்டு வந்து உங்களுக்கு விட்டுரும். ஆல்ரெடி நான் ஒரு பெரிய பண்ணையில் பார்த்துருக்கேன். கிட்டத்தட்ட இருந்த மொத்த கோழியும் ஒரு 150 கோழியும் ஒரு ரெண்டே ரெண்டு கோழி புதுசாக கொண்டு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ண கோழியால் மொத்தமாக இறந்து போச்சு. அப்படி எதுவும் நம்ம நண்பர்களுக்கு நடந்துடக்கூடாது அப்படிங்கிறக்காக தான் இந்த வீடியோவை நம்ம மேக் பண்ணியிருக்கோம். இந்த மழை காலத்தில் வந்து ஒரு பக்கம் மழையும் பெஞ்சு நமக்கு வந்து வேலை பளு அதிகமாக இருக்கும்போது இந்த நோய் வந்து இதனால நமக்கு ஒரு பெரிய டிப்ரெஷன் வந்து லாஸும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறக்காக தான் இந்த வீடியோ வந்து டீட்டெயிலாக சொல்லியிருக்கோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக இன்ஃபர்மேஷனாக இருக்கும். அப்படி உங்களுக்கு இன்ஃபர்மேஷனாக இல்லைனா கூட உங்கள் நண்பர்கள் யாராச்சும் கோழி பண்ணை வச்சுருக்காங்க, இல்லை நாட்டுக்கோழி வீட்டில் வளர்க்காங்க, ஒரு 10 கோழி வீட்டில் வளர்க்காங்களோ அவங்களுக்கும் இந்த இன்ஃபர்மேஷன் ரொம்ப யூஸாக இருக்கும். ஏன்னா வீட்டை சுற்றி மழை டைமில் தண்ணி நிற்கும், அந்த தண்ணியை கோழி குடிக்கும். அப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு அவங்களுக்கு தெரியாது. ஸோ இந்த பார்த்த மொதல் நாள் எப்படி சளி பிடிச்சிருக்கு அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாச்சுன்னா உங்கள் கோழி வந்து வாயிலிருந்து தண்ணி மாதிரி ஒழுகும். ஸ்டார்டிங் ஸ்டேஜாக தான், ஸ்டார்டிங் ஸ்டேஜில் தண்ணி மாதிரி ஒழுகும். நெக்ஸ்ட்டு ஸ்டேஜில் என்ன ஆகும்னாச்சுன்னா சளி வந்து வாய்க்குள்ளே வந்து தெரிய ஆரம்பிச்சிடும். பிசு பிசுப்பாக வந்துடும், இறடுக்காது, அப்படியே கூனி குறுகி உட்கார ஆரம்பிச்சிடும். அந்த லெவலுக்கு போனதுக்கப்புறம் அடுத்து குறைசா தான். குறைசா என்னாச்சுன்னா உங்களுக்கு தெரியும், அது கழிச்சல் மாதிரி வெளில. அதனால் கோழிகளை வந்து ஃபஸ்ட்டு ஸ்டேஜ்லேயே நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு அது குடிக்கிற தண்ணியில் அஸ்திரால் பவுட்ரு, இல்லை டெட்ராசைக்ளினு, இல்லை உங்கள் வீட்டில் வந்து கற்பூரவள்ளி இலை கிடச்சிச்சின்னா அந்த கற்பூரவள்ளி இலை இதுங்களெல்லாம் வந்து கோழிக்கு கொடுத்தீங்க அப்படின்னாச்சுன்னா மேக்ஸிமம் அந்த சளி தொந்தரவுலேருந்து ஆரம்ப ஸ்டேஜில் தடுத்துடலாம். சப்போஸ் அதுக்கு மேலே சளி வந்துருச்சு அப்படின்னா அதுக்காக டாக்ஸிம் 500 இன்ஜெக்ஷன் வந்து போடுங்க. 0.5 ml எடுத்து போட்டிங்கன்னா ஆச்சுன்னா ஒரு 3 டேஸ் அந்த இன்ஜெக்ஷன் போட்டு அம்லக்சின் 250 டேப்லெட்டும் போட்டிங்க அப்படின்னாச்சுன்னா கன்ஃபார்மாக ரெக்கவர் ஆயிரும். ஆனால் பிரித்து வச்சே போடுங்க. எப்போவுமே ஒரு நோய் பாதிக்கப்பட்ட கோழியை வந்து எல்லா கோழிகிட்டேருந்து நீங்கள் பிரித்து வச்சு மெயின்டைன் பண்ணிங்க மட்டும்தான் தான் உங்களால் ஈஸியாக ஒரு நோயை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து ஒரு பயனுள்ள வீடியோவாக தான் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு வேளை பயன்படலை அப்படின்னாலும் உங்களுக்கு நண்பர்கள் யாராச்சும் சண்டை கோழி இல்லை வேறு புறா ஏதாச்சும் கால்நடைகள் வளர்த்துட்டு இருக்காங்க அப்படின்னாச்சுன்னா, அதாவது பறவைகள் வளர்த்துட்ருக்காங்க, கோழி பண்ணையோ இல்லை புறா பண்ணையோ இது இப்படி ஏதாச்சும் வச்சுருக்காங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து ஒரு மிக இது பயனுள்ள வீடியோவாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து நீங்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. இந்த வீடியோவை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு பயனுள்ள வீடியோ எல்லாருக்கும் போய் சேர்றதுல வந்து நம்ம ஒரு பெரிய பங்கோடு இருப்போம். ஏன்னா ஒரு பண்ணை வச்சுருக்கவங்களுக்கு வந்து அந்தந்த பண்ணையில் இருக்கிற கோழிகளோட இழப்பு ஒரு மிகப்பெரிய இழப்பாக மாறிடும். ஸோ அதை வந்து முன்னாடியே தடுத்துட்டோம் அப்படின்னாச்சுன்னா ரொம்ப நல்ல விஷயமா இருக்கும். ஏன்னா இப்போ தமிழ்நாட்டில் எல்லா பகுதியிலையும் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. ஸோ கோழி வச்சுருக்கவங்க எல்லாருக்குமே இந்த நோய் மேலாண்மை வந்து ரொம்ப முக்கியமானதாக இருக்கும். உங்கள் கூட இந்த தகவலை பதிவு பண்ணிக்கிறதுல நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இதே போல் மேலும் வீடியோக்கள் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சிங்க அப்படின்னா நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு நம்ம போடுற வீடியோக்கள் வரும். கண்டிப்பாக இதேமாதிரி பயனுள்ள தகவலும் நிறையா வந்துக்கிட்டே இருக்கும் நம்ம சேனலில். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. இது வரைக்கும் வீடியோவை வந்து பார்த்ததுக்கு மிக்க நன்றி. Thank you for வாட்சிங்.